அன்பான ரேடியோ வெரிதாஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் டிசம்பர் 28 மாசிலா குழந்தைகளின் நாளாக திருச்சபையால் கொண்டாடப்படுகின்றது. மாசிலா குழந்தைகள் தங்களுடைய இரத்தத்தை சிந்தி இயேசுவை காப்பாற்றினர் என்பது நம்முடைய நம்பிக்கை. இது உண்மையிலே ஒரு விவிலிய நிகழ்வா அல்லது வரலாற்று நிகழ்வா என்று விவிலிய அறிஞர்கள் விவாதிப்பது உண்டு. இந்த படுகொலைகளை மத்தேயு நற்செய்தியாளர் மட்டுமே பதிவு செய்திருக்கின்றார். வேறு எந்த ஒத்தமைவு நற்செய்தியாளரும் இந்த நிகழ்வை பதிவு செய்யவில்லை. வரலாற்றிலும் எந்த குறிப்புகளிலும் இந்த நிகழ்வு காணப்படவில்லை. ஆனால் இது வரலாற்று நிகழ்வாக இருக்கும் என்ற நம்முடைய நம்பிக்கைக்கு உறுதி சேர்ப்பது பெரிய ஏரோதுவை பற்றிய வரலாற்று குறிப்புகள். அந்த குறிப்புகளை பார்க்கின்ற வேளையில் பெரிய ஏரோது கொடூரம் நிறைந்த அதிகார வெறி பிடித்த ஒரு மன்னனாக இருக்கின்றார். அவருக்கு 10 மனைவிகள், பல ஆண் குழந்தைகள். தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன்னுடைய மகன்களில் இருவரையும் தன்னுடைய பெற்றோரையும் கொலை செய்த ஒரு கொடூர அரசனாக இருக்கின்ற இவர் தன்னுடைய பதவியை, தன்னுடைய அரச அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக கண்டிப்பாக இந்த குழந்தைகளையும் படுகொலை செய்ய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே நேரத்தில் நாம் இயேசுவின் சமகால சமூக பின்புலத்தை பார்க்கின்ற நேரத்தில் இந்த சமூகம் குழந்தைகளை எப்படி நடத்தியது என்று நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாம். யூத சமூகம் குழந்தைகள் குடும்பங்களுக்கு இறைவன் தந்த பரிசாக பார்த்தது. குழந்தைகளை அவர்கள் கொண்டாடினார்கள். நாம் தொடக்க நூலில் ஆபிரகாமுக்கு கடவுள் குழந்தையை வாக்களித்த நிகழ்வாக இருக்கட்டும், அல்லது திருமுழுக்கு யோவானின் பிறப்பாக இருக்கட்டும், குழந்தைகள் குடும்பங்களுக்கு கடவுள் கொடுத்த ஆசீராக பார்க்கப்பட்டனர். குழந்தைகளின் ஒவ்வொரு வளர்ச்சி நிலை, அவர்களுடைய பிறப்பாக இருக்கட்டும் அல்லது அவர்களுக்கு பெயர் சூட்டுகின்ற நிகழ்வாக இருக்கட்டும், அனைத்துமே சமூகத்தாலும் குடும்பத்தாலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் நற்செய்தி நூல்களை நாம் புரட்டுகின்ற நேரத்தில் குழந்தைகளுடைய இருப்பும் இயக்கமும் மதிக்கப்படாமல் அங்கீகரிக்கப்படாத ஒன்றாகவும் இருக்கின்றது. இயேசு அப்பத்தை பகிர்ந்து கொடுத்த நிகழ்வில் நாம் பார்க்கின்றோம். ஆண்களின் எண்ணிக்கை அங்கே பதிவு செய்யப்படுகின்றது. குழந்தைகள் மற்றும் பெண்களின் இருப்பும் இயக்கமும் அங்கீகரிக்கப்படவில்லை. அவர்கள் மதிக்கப்படாத ஒரு சூழலும் இங்கே காணப்படுகின்றது. ஆக ஒருபுறம் தன்னுடைய பதவிக்காக, தன்னுடைய பட்டத்திற்காக குழந்தைகளை படுகொலை செய்த ஏரோது அரசன், மறுபுறம் குழந்தைகளின் இருப்பையும் இயக்கத்தையும் அங்கீகரிக்காத, மதிக்காத ஒரு சமூகம். இந்த சூழல் 2000 ஆண்டுகளுக்கு பின்பும் இன்றும் நம்மிடையே நிலவுவதை நாம் பார்க்கலாம். அக்டோபர் 7, 2023 தொடங்கி 2 மாதங்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் பல நூறு குழந்தைகள், 1000 குழந்தைகள் பலியாக்கப்பட்டுள்ளனர். கடந்த மாத தொடக்கத்தில், நவம்பர் மாத தொடக்கத்தில், ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அந்தோனியா குத்தேரஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். பாலஸ்தீனாவின் gaza பகுதி இன்று குழந்தைகளின் கல்லறை நிலமாக மாறியிருக்கின்றது என்று. The Gaza Strip has become the graveyard of children. குழந்தைகளின் உயிர், இருப்பு, இயக்கம் மறுக்கப்பட்டு, அவருடைய உரிமைகள், வாழ்வதற்கான உரிமை மறுக்கப்பட்டு குழந்தைகள் கொல்லப்படுவது இன்றும் அங்கே தொடர்கின்றது. பல நேரங்களில் நாம் வாழுகின்ற சமூகங்களிலும் நம்முடைய இல்லங்களிலும் கூட, அல்லது நம்முடைய நாட்டில் கூட மக்கள் தலைவர்களும் சரி, அல்லது குழந்தைகளின் குடும்பங்களை சேர்ந்த உறுப்பினர்களும் சரி, குழந்தைகளுக்குரிய உரிமைகளை கொடுக்க தவறுபவர்களாக இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். சீடர்கள் இயேசுவின் அருகில் குழந்தைகள் வர முடியாமல் தடுத்த போது இயேசு அவர்களை கண்டிக்கின்றார். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்று கூறி குழந்தைகளுடைய உரிமையை அங்கே நிலைநாட்டுகின்றார். இயேசுவை பின்பற்றி அவர்களுடைய சீடர்களாகிய நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் வாழுகின்ற நம்முடைய குடும்பங்களிலும் சரி, நம்முடைய பணியிடங்களிலும் சரி, பங்கு தளங்களிலும் சரி, குழந்தைகளுக்கான உரிமைகள், அவர்களுடைய கனவுகளுக்கான உரிமைகள், அவர்களுக்கு அவர்கள் பெற வேண்டிய கல்வி உரிமைகள், பாதுகாப்பான ஒரு சூழலுக்கான உரிமைகள், நல்ல சுற்றுச்சூழலுக்கான உரிமைகள், இவைகளை அவர்களுக்காக நாம் பேசி அதை அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. இயேசுவை பின்பற்றி திருச்சபையும் கூட குழந்தைகளை மையப்படுத்தி பல்வேறு செயல்களை முன்னெடுக்கின்றது. 2021ஆம் ஆண்டு திருச்சபையால் அறிவிக்கப்பட்டு இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற மாமன்றம், அந்த லட்சணையை நாம் பார்க்கின்ற பொழுது அந்த லட்சணையில் சிலுவை என்பது மரமாக அடையாளப்படுத்தப்பட்டு அதன் அடியில் மக்கள் நடந்து சென்று கொண்டிருப்பதை நாம் அந்த லட்சணையில் பார்க்கலாம். 15 உருவங்கள் இருக்கின்றன. அதில் குழந்தையானது ஒரு குழந்தை உருவம் முன்னிறுத்தப்பட்டு திருச்சபையில் குழந்தைகள் மதிக்கப்படுவதின் அடையாளமாக அது அங்கே காண்பிக்கப்படுகின்றது. இந்த மாதம் டிசம்பர் 8ஆம் தேதி திருத்தந்தை அவர்கள் வருகின்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு மே மாதம் 25 மற்றும் 26 2 தினங்களும் ரோமை நகரில் உலக அளவிலிருந்து குழந்தைகள் அழைக்கப்பட்டு உலக குழந்தைகள் தினம், நம்முடைய திருச்சபையில் முதல் உலக குழந்தைகள் தினம் கொண்டாடப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். நாம் வருங்காலத்திற்கு, வருங்கால சமூகத்திற்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு எத்தகைய ஒரு வாழ்க்கையை, எத்தகைய ஒரு உலகத்தை நாம் விட்டு செல்ல இருக்கின்றோம் என்பதை மையப்படுத்தி அதை பற்றி சிந்திப்பதற்கான இந்த நாட்கள் பயன்படுத்தப்பட இருக்கின்றன. ஆக திருச்சபை தன்னுடைய போதனைகளிலும் சரி, தன்னுடைய நிகழ்வுகளிலும் சரி குழந்தைகளை முன்னிறுத்தி மையப்படுத்தி குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் வழங்குகின்றது. நம்முடைய குடும்பங்களில் குழந்தைகளுக்கு எத்தகைய ஒரு முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கின்றோம்? ஒரே ஒரு நிகழ்வை கூற விரும்புகின்றேன். நமக்கு தெரிந்த நற்செய்தியாளர் பில்லி கிரஹாம் ஒரு முறை ஒரு பெரிய கூட்டத்தில் நற்செய்தி அறிவிப்பு பணியை பற்றி போதித்துவிட்டு அதை பற்றி ஒரு உரையை நிகழ்த்திவிட்டு கீழிறங்கி வந்த பொழுது ஒரு தாயானவர் இரு பிள்ளைகளுடன் அவரை சந்தித்தாராம். அப்போ இந்த தாய் தன்னுடைய விருப்பத்தை, நற்செய்தி பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தை, அதுவும் தூர இடங்களுக்கு சென்று நற்செய்தி அறிவிப்பு பணியை செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தை கூறிய பொழுது பில்லி கிரஹாம் அவரிடம் கேட்டார், அம்மா உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என்று. உடனடியாக இந்த தாய் கூறினார், எனக்கு மொத்தம் 10 குழந்தைகள் என்று. அப்பொழுது பில்லி கிரஹாம் சொன்னார், அம்மா நீங்கள் உடனடியாக உங்கள் இல்லத்திற்கு, குடும்பத்திற்கு திரும்பி செல்லுங்கள். நீங்கள் நற்செய்தி அறிவிப்பு பணியாற்ற சிறந்த இடம் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய பிள்ளைகளும் தான் என்று. ஆக அன்பானவர்களே, நாம் மாசிலா குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகின்ற பொழுது நாம் இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை நாம் நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகளிடம் நாம் தொடங்குவோம். நம்முடைய வாழ்க்கையால், நம்முடைய வார்த்தையால், நம்முடைய எண்ணத்தால் நாம் குழந்தைகளோடு நம்முடைய நேரத்தை செலவிட்டு நல்ல விழுமியங்களை வாழ்ந்து காட்டுகின்ற பொழுது நம்முடைய குழந்தைகளும் அவர்கள் நம்மிடமிருந்து கற்றுக்கொண்டு இந்த சமூகத்தை வளப்படுத்துவார்கள். நல்ல ஒரு உலகத்தை நம்மால் படைக்க இயலும். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.